திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறை அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம் இந்த பதிவில் பார்க்க போகிற தலமாக அருள்மிகு தில்லை காளியம்மன் திருக்கோயில் சிதம்பரம். அனைவருக்கும் தெரிந்த விஷயம், தில்லை நடராஜர் கோயில் உங்களுக்கு நினைவுக்கு வரும். அதைத் தொடர்ந்து தில்லைக்கு எல்லையில் வெளியில் தில்லை காளியம்மன் அருள் புரிகிறார். அதாவது மிக கோபத்துடன் உக்கிரமாக கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். தொடர்ந்து நம் திருத்தலத்துக்குள் செல்லலாம். சுவாமியோடைய பெயர் தில்லை காளியம்மன். மூர்த்திகள் பிரம்ம சாமுண்டீஸ்வரி, தில்லையம்மன், விநாயகர், வீணையோடு வித்யாம்பிகை, கடம்ப பாவத்தோடு தர்சன ரூபிணி, தட்சிணாமூர்த்தி பெண் வடிவத்தில் உடையவர். அதோடு சுப்பிரமணியர் ஆகிய பரிவார தெய்வங்கள் உள்ளனர். இங்கே தலைவரலாற்றுடைய சிறப்பு. ஓராண்டு மாசி பௌர்ணமி நாட்களில் காலை 6 மணி முதல் சந்திர பௌர்ணமியில் இரண்டாவது நாட்களில் பின் மாலை 6 மணி முதல் மாலை 6:15 மணி வரை சூரியன் அம்பிகை வழிபடுவது தமது பொன் ஒளியோடு நிகழச் செய்யும் அற்புதம் காண வேண்டிய காட்சியாகும். தில்லைக்காளிக்கு உடல் முழுவதும் குங்குமமாக சாத்தி உடல் மறைந்திருக்கும். வழிபடுபவர்கள் வெள்ளை வஸ்திரத்தை சூடி சாத்தி இவரை வழிபாடு செய்தால் மிகவும் சிறப்பாகும். அதோடு இந்த திருத்தலம் சோழர்களுடைய திருப்பணி, பாண்டியரோட திருப்பணியும் கலந்திருக்கிறது. இந்த அம்பிகைக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி வழிபட்டால் சுமங்கல பாக்கியம் கிடைக்கும் என ஒரு நம்பிக்கை உள்ளது. அதோடு தில்லை காளியம்மனை மகர நட்சத்திரத்தில் உரிய அதிதேவரை ஆவர். மகர நட்சத்திரம் பிறந்தவர்கள் இவரை வழிபாடு செய்தால் மிகவும் சிறப்பாகும். அதுக்கு அடுத்ததாக பிரம்ம சாமுண்டீஸ்வரி தில்லை அம்மன் என பெயர் கொண்டு இருக்கிறார். இவர் பிரம்மம் போல் நான்முகம் கொண்டு தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் மேற்கு நோக்கி அருள் புரிகிறார். அதுக்கு அடுத்து பிரகாரத்தில் நின்ற கோலத்தில் வித்யாம்பிகை வீணையோடு சரஸ்வதி காட்சி தருகிறார். அதோடு இங்கே தட்சிணாமூர்த்தி பெண் வடிவத்தில் உடைய ஒரே தலத்தில் இங்கே இவரை வழிபட முடியும். பெண் வடிவத்தில் இவர் காட்சி தருவார். திருவிழாக்கள் என்று சொன்னால் வைகாசி மாத திருவிழா 13 நாட்கள் நடைபெறும். விசேஷ நாட்களில் தினமும் காலையில் மாலையில் நல்லெண்ணெய், சந்தனம், குங்குமம் உட்பட்ட பல்வேறு அபிஷேகங்கள் இவருக்கு நடைபெறும். அன்று விழாக்கள் தோறும் சூரிய பிரம்மோற்சவம், சந்திர பிரம்மோற்சவம், பூதகி வாகனம் வீதி உலாக்கள் நடைபெறும். திருவாசியுள் உற்சவம், காமதேனு வாகனம், கைலாய வாகனம், விசவ வாகனத்தில் ஆகிய அம்மன் வலம் புரிவார். அதோடு தேரோட்டங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். 9 நாள் நாட்களில் காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், வண்ண மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு ஆராதனைகள் செய்யப்படும். திருத்தேரோட்டத்தில் தில்லை காளியம்மனுக்கு மகா தீபார்த்தனை செய்யப்பட்டு திருத்தேரோட்டத்தில் வலம் பொறித்து இழுப்பார்கள்.
தேர் 4 வீதிகளையும் திரண்டு மக்கள்கள் அனைவரும் தேர் இழுத்து அம்பிகையை தரிசனம் செய்வர். அதுக்கு பின் தில்லை காளியம்மனுக்கு மண்டகப்பொடி தீபார்த்தனை நடைபெற்று கோயில் சன்னதியில் தில்லை காளியம்மன் சென்றடைவார் என திருவிழாக்களில் கூறப்படுகிறது. அதோடு இவருக்கு சிங்க பிரசன்ன தீர்த்தத்தில் தீர்த்தவாரி உற்சவம், காப்பு கழட்டுதல், மஞ்சள் நீராட்டு விழா, முத்து பல்லக்கு உற்சவம், தெப்ப உற்சவம் ஆகிய திருவூஞ்சல் நிகழ்வு வைகாசி திருவிழாவோடு நிறைவு பெறும் என திருவிழாக்களில் சிறப்பாகும். தலை வரலாறு. சிவனும் சக்தியும் ஒன்று என சிவபெருமான் பலமுறை கூறியதைத் தொடர்ந்து அம்பிகை சமாதானம் அடையவில்லை. அதைத் தொடர்ந்து அம்பிகை மிக கோபத்துடன் காளி உருவம் எடுத்து மீண்டும் சிவனோடு சேர வேண்டும் என விரும்பிய காளி தேவி சிவனை நினைத்து தில்லையில் தவம் செய்த நிலையில் பல ஆண்டுகள் தில்லையில் தவம் செய்த சிவபெருமான் காட்சி தந்ததைத் தொடர்ந்து அமைதியோடு பொறுமையாக தவம் செய்த காளி மீண்டும் கடும் கோபத்தோடு கொண்டுள்ளார். தில்லையில் வாழும் மக்கள்கள் அனைவரும் பாதிப்படைந்தனர். அதைத் தொடர்ந்து சிவனை நடன போட்டிக்கு அழைத்தார். அதைத் தொடர்ந்து சிவனும் சக்தியும் ஆடியனர். அப்பொழுது வெற்றி பெற வேண்டி பூமி சேர வேண்டி மீண்டும் நடனத்தை தொடங்கினர். அப்பொழுது தில்லை காளியம்மன் ஒரு சவால் விடுகிறார். நான் தோற்று போனால் நான் தில்லை எல்லையில் சென்று நின்று விடுவேன் என கூறினார். அதைத் தொடர்ந்து சிவபெருமானும் சக்தியும் ஆடுகிறார்கள். அப்பொழுது சிவபெருமான் தமது காதில் அணிந்திருந்த குண்டலத்தை கீழே விழுவும் செய்தது. அப்பொழுது அவர் ஊத்தம தாண்டவத்தை ஆடினார். அவருடைய காலை குண்டிலிருந்து காலை விரலை எடுத்து காதில் மாட்டியதை ஈசன் செய்த போது காளியால் செய்ய முடியவில்லை. அதைத் தொடர்ந்து காளி தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து அவர் தில்லை எல்லையில் கொண்டு கோபத்துடன் அமர்ந்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து முதலில் தில்லை காளியம்மனை வழிபட்ட பிறகுதான் தில்லை நடராஜரை வழிபடணும் என ஐதீகம் உண்டு. வரை தில்லை காளியம்மனுக்கு கோபம் தணியவில்லை என கூறப்படுகிறது. அதோடு காளியம்மனுக்கு தில்லை வேத நாயகி என புகழ் பட்டமும் தந்திருக்கிறார். 4 வேதங்கள் கூறும் அதை நிகழ்த்துகிறது. அதோடு தில்லை காளியம்மனை வழிபடுபவர்கள் கண்திஷ்டி, பின்னி சூழியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரை வழிபட்டால் மிகவும் சிறப்பாகும். அதைத் தொடர்ந்து அதோடு வினோதிகள் அழிதல், கல்வி, செல்வம், வீரம் போல கிடைக்க அருள் புரிவார் என கூறப்படுகிறது. நடை திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. நன்றி, வணக்கம். வாழ்வில் ஒரு முறை சென்று தில்லை காளியம்மனை வழிபட்டு சகல சௌகரியமும் பெறுமாறு இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.